ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய chitra pournami தின நல்வாழ்த்துக்கள். பௌர்ணமி அப்படின்னாலே முழுமை அப்படின்னு அர்த்தம். அதிலும் தமிழ் மாதத்துல முதல் மாதமான சித்திரை மாதத்துல வரக்கூடிய இந்த chitra pournami மிக சிறப்பான நாள், ஒரு முழுமையான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த chitra pournami தினத்துக்கு பல சிறப்பு விஷயங்கள் இருக்கு. அதுல முதல் முக்கியமான சிறப்பு அப்படின்னா சித்திரகுப்தனுடைய வழிபாடு. பொதுவா சித்திரகுப்தனை வழிபடும் பொழுது நம்மளுடைய பாவ கணக்கு எல்லாத்தையுமே அழிச்சு புண்ணியமா மாத்தி புண்ணிய கணக்கு எழுதுவார்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நிச்சயமா இல்ல. ஆனால் பாவ கணக்கு மாறாது. அன்றிலிருந்து செய்த பாவத்தை விட்டு புண்ணியம் மட்டுமே செய்யணும் அப்படிங்கிற அந்த மனோபாவத்தை சித்திரகுப்தனுடைய வழிபாட்டின் மூலம் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும். சித்திரகுப்தனுடைய வழிபாட்டின் மூலம் நம்ம மனசுல இருக்கக்கூடிய பழிவாங்கும் உணர்வு, பாவம் இதெல்லாம் போய் மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும், நம்ம உழைச்சு முன்னேறணும், உழைச்சு முன்னேறினா மட்டும்தான் நமக்கான முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிற அந்த மனோபாவத்தை கொண்டு வரதே சித்திரகுப்தனுடைய வழிபாடுதான். பொதுவா சித்திரகுப்தனுடைய கையில ஏடும் எழுத்தாணியும் வச்சிருப்பாரு. அதனாலதான் அன்னைக்கு புது புத்தகமும் கையில புது புத்தகமும் பேனாவும் வச்சு சித்திரகுப்தனுடைய வழிபாட்டை செய்வாங்க. அதாவது அன்னியிலிருந்து நம்மளுடைய புண்ணிய கணக்கு புதுசா ஆரம்பிக்குது அப்படிங்கிற அர்த்தத்துலதான். அது மட்டும் இல்ல, அன்னியிலேந்தாவது நம்ம புண்ணியத்தினுடைய கணக்கை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த தூண்டுதல் காரணமாக தான் சித்திரகுப்தனுடைய கையில ஏடும் எழுத்தாணியும் வச்சு நம்ம இன்னைக்கும் வழிபட்டு வந்துட்டு இருக்கோம். சித்ரா பௌர்ணமியோட மற்றொரு விசேஷம் என்ன அப்படின்னா சிவபெருமானுடைய வழிபாடு. பொதுவா திருவண்ணாமலைக்கு எல்லோருமே கிரிவலம் செல்வோம். கிரி அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம். கிரிவலம் செல்ற எல்லோராலையும் உடனே உள்ள போய் கால் வலிக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்னன்னா உள்ள போய் சிவபெருமானுடைய வழிபாடு பண்ணாமலே வந்துருவாங்க. கிரி முழுக்க, அதாவது மலை முழுக்க நம்மளுடைய சிவபெருமான் குடியிருக்கார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கும் நம்பப்படுற ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, திருவண்ணாமலையில கூட்டம் அதிகமா இருக்கும். அதனால முதியவர்களும் குழந்தைகளும் நிச்சயமா அந்த கூட்டத்துல போய் அந்த சிக்கல்கள்ல போய் நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு மலை சிவன் கோவிலுக்கோ இல்ல மலையில இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கோ சென்று நீங்க கிரிவலம் வரலாம். உதாரணத்துக்கு திருக்கழுக்குன்றம் மற்றும் பழனி, திருப்பரங்குன்றம் இப்படி மலை மேல இருக்கக்கூடிய முருகன் ஸ்தலத்துக்கு சென்று நாம கிரிவலம் வரலாம். அது மட்டுமல்ல, chitra pournami அன்று கிரிவலம் போக முடியாதவங்க அந்த மாதம் முழுக்க, அதாவது சித்திரை மாதம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த முப்பது நாட்கள்ல சாதாரணமான நாட்கள்ல கூட நம்ம சென்று கிரிவலம் வரதின் மூலமா சித்ரா பௌர்ணமியுடைய புண்ணியம் நம்மள வந்து சேரும். சிவபெருமானுக்கு சந்திர மௌலீஸ்வரர் அப்படிங்கிற சிறப்பு பெயரும் உண்டு. அதாவது மனோகாரனாகிய சந்திரனுக்கே வந்து அவர்தான் அருள் புரிஞ்சு அவருடைய மனக்குறையையும் மனசுல இருக்கிற கவலையும் தீர்த்ததாக ஐதீகம். அதனால சந்திரனே பலம் பெற்ற இந்த chitra pournami அன்று நாம சிவபெருமானுடைய வழிபாட்டை பண்றதுனால நம்ம மனசுல இருக்கக்கூடிய கவலைகள், ஏக்கங்கள் இது எல்லாமே போய் நம்ம மனசு சந்தோஷப்பட்டு இறைவனை நினைத்து அடுத்து நடக்கும் எல்லா செயல்களுக்குமே மனோகாரனாகிய சந்திரன் பலம் பெற்ற பௌர்ணமி அன்று சிவபெருமானுடைய வழிபாட்டை பண்றதன் மூலமா நம்ம மனசுல இருக்கிற கலக்கம் போய் குழப்பம் போய் தெளிவு ஏற்பட்டு சந்தோஷமான வாழ்க்கையை சிவபிரான் நிச்சயமாக நமக்கு அருள்வார். அடுத்தது ஒரு முக்கியமான சிறப்பு இந்த சித்ரா பௌர்ணமியில என்ன அப்படின்னா, நாராயணனுக்கு செய்யக்கூடிய சத்யநாராயண பூஜை. ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே நம்ம சத்யநாராயணன் பூஜை செய்யறதுனால பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்படி பண்ண முடியாதவங்க வருடத்துக்கு ஒரு முறை வர இந்த chitra pournami அன்று சத்யநாராயணன் பூஜை செய்து அந்த விரத கதைகளை படித்து அந்த பிரசாதத்தை எல்லாருக்கும் தர்றதுனால பெருமாளுடைய பரிபூர்ண அருள் நம்ம எல்லோருக்குமே வந்து சேரும். chitra pournami அன்று மலை கோவில்களுக்கு செல்ல முடியாதவங்க நிறைய பேரு ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்குறது வழக்கம். அது மட்டும் இல்ல, சித்திர அன்னம்னு சொல்லக்கூடிய கலந்த சாதம், புளியோதரை, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம், புதினா சாதம்னு சொல்லி இப்படி பல வகையான சித்திர அன்னங்களை நைவேத்தியமா படைச்சு குடும்பத்தோட chitra pournami அன்னைக்கு ஆற்றங்கரை ஓரம் சித்ரா அன்னம் சேர்ந்து சாப்பிடும் பொழுது அதனுடைய மகிழ்ச்சியே அலாதிதான். அன்றிலிருந்து நம்ம குடும்பத்தோட சேர்ந்து இருக்கிற அந்த மகிழ்ச்சியான தருணமும் மன சஞ்சலம் நீங்கி முன்னேறதுக்கான வழிகளும் பிறக்கும். முடிந்தவரை தனியாக இல்லாமல் குடும்பத்தோட சேர்ந்து இந்த சித்ரா பௌர்ணமியை கிரிவலம் வருவதோ, அதே மாதிரி ஆற்றங்கரையில சென்று பௌர்ணமி ஒளியில நாம சித்ரா அன்னம் எல்லோருக்கும் நைவேத்தியமா படைச்சு விநியோகம் பண்ணி சாப்பிடுறதுனால சிவபெருமான், பெருமாள்னு இப்படி அனைத்து தெய்வங்களுடைய அனுகிரகமும் நம் குடும்பத்தின் மேல் கிடைக்கும். இறுதியாக சித்ரா பௌர்ணமியோட மற்றொரு மிக சிறப்பான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, மதுரையில கள்ளழகர் அன்னைக்குதான் ஆத்துல இறங்குவாரு. நிறைய பேர் கள்ளழகரை தங்களுடைய குலதெய்வமாகவே வந்து வழிபட்டுட்டு வராங்க. அதனால அழகர் கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க கவலை வேண்டாம், நம்ம அழகரை மனசுல நினைச்சு கல்கண்டு தீபம் ஏற்றி பிரசாதமாக படைத்து நம்ம குடும்பத்தாரோட சேர்ந்து சாப்பிடும் பொழுது கள்ளழகருடைய பரிபூர்ண அருள் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் கிடைக்கும். இப்படி பல சிறப்பு அம்சங்கள் வாய்ந்த இந்த chitra pournami அன்று குடும்பத்தோடு இறை வழிபாடு செஞ்சு அனைவருக்கும் அனைவர் இல்லங்களிலும் சந்தோஷம் மிளிரட்டும். அனைவருக்கும் chitra pournami நல்வாழ்த்துக்கள்.